இப்ப சொல்ல போற அக்பர் பீர்பால் கதையோட தலைப்பு முத்திரை மோதிரத்தின் மகிமை. அக்பரோட தர்பார்ல இருந்தவங்கள்லயே பீர்பால் தான் அக்பருக்கு ரொம்ப நெருக்கமானவரா இருந்தாரு. பீர்பாலோட அறிவும் நகைச்சுவையும் அக்பரை ரொம்பவுமே கவர்ந்துச்சு. பல சமயங்கள்ல தன்னுடைய நகைச்சுவை துணுக்குகளால அக்பரை குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கிறதுல பீர்பால் ரொம்ப வல்லவரா இருந்தாரு. வழக்கப்படி அவர் ஒரு நாள் அக்பரை சிரிக்க வச்ச போது வாய் விட்டு பலமா சிரிச்ச அக்பர் பீர்பாலை பார்த்து, நீ சக்தி வாய்ந்தவனா இருக்கிறதுக்கான காரணம் உன் மதியூகமும் நகைச்சுவை திறனும் தான் காரணம்னு பீர்பாலை பத்தி விமர்சிச்சாராம். அதுக்கு பீர்பால், ஆமா பிரபு, அதுதான் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற வித்தியாசம். நீங்க ஒரு சக்கரவர்த்தியோட பிள்ளைங்கிறதுனால எந்த சாதனையும் செய்யாம நீங்க சக்கரவர்த்தியா ஆயிட்டீங்க, ஆற்றல் மிக்கவரா இருக்கீங்க. ஆனா என்னுடைய பெருமைக்கும் பெயருக்கும் காரணம் என்னோட திறமை மட்டுமே. உங்களை போல பிறப்பினால நான் புகழடையல, என்னோட உழைப்பினால நான் புகழடைஞ்சேன்னு ரொம்ப பெருமையா பேச அக்பருக்கு அவர் மேல லேசா கோபம் வந்தது. என்ன பீர்பால் உளறுகிறாய்ன்னு அக்பர் கேட்டாராம். நான் சரியாதான் சொல்றேன் பிரபு, என் மூளைய யாரும் என்கிட்ட இருந்து திருட முடியாது. அதனால என் சக்தியும் பெருமையும் என்னென்னைக்கும் நிலைச்சிருக்கும். ஆனா உங்களோட மகுடமும் முத்திரை மோதிரமும் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு சக்தி உண்டு. அதையெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து பறிச்சுட்டா உங்களுக்கு மதிப்பே கிடையாதுன்னு பீர்பால் சொன்னாரு. பீர்பால் பேசுறதையெல்லாம் கேட்டு ரொம்ப கோபம் வந்த அக்பர், நீ சொல்றதையெல்லாம் எனக்கு முதல்ல நிரூபிச்சு காட்டு, இல்லைன்னா உனக்கு மரண தண்டனை நிச்சயம்னு பீர்பாலை பார்த்து சீறினாராம். அன்னைக்கு இரவே பீர்பால் படுக்கையில படுத்துக்கிட்டே அக்பரோட சவாலை சமாளிக்கிறது எப்படின்னு சிந்தனை பண்ண ஆரம்பிச்சாரு. கடைசியில அவருக்கு ஒரு நல்ல யோசனை தோணுச்சு. அடுத்த நாள் வழக்கப்படி பீர்பால் தர்பாருக்கு வந்தாரு. அக்பர் வழக்கப்படி பீர்பால் கிட்ட பேசினாலும் அன்னைக்கு அவர் இயல்பான பிரியத்தோட பீர்பால் கிட்ட பேசலையா. அதனால தான் நேத்து சக்கரவர்த்தி கிட்ட பேசினது அவரோட மனசை ரொம்ப பாதிச்சிருக்குன்னு பீர்பால் புரிஞ்சுக்கிட்டாரு. இப்படியே 2 வாரங்கள் முடிஞ்சு போச்சு. வாரத்துக்கு ஒரு முறை அக்பர் இரவு நேரத்துல மாறு வேடம் போட்டுட்டு தனியா நகர்வலம் வர்றது வழக்கமா. நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கணும், மக்கள் மனநிறைவோட இருக்கிறாங்களான்னு நேர்ல போய் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே மன்னர் அப்படி மாறு வேடத்துல போவாராம். அப்படி மாறு வேடத்துல போறப்போ அக்பரை யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியாதாம். அந்த அளவுக்கு அஷ்ரப் அப்படிங்கிற ஒப்பனை கலைஞர் அக்பருக்கு அவ்வளோ அற்புதமா வேடம் போட்டு விடுவாராம். அஷ்ரப்பும் பீர்பாலும் நண்பர்களாம். ஒவ்வொரு முறையும் அக்பருக்கு புதிய வேடம் போட்டு விடும்போதும் அஷ்ரப் பீர்பாலை கலந்து ஆலோசிப்பாரு. சக்கரவர்த்தி இந்த வாரம் எந்த மாறு வேடத்தை போட போறாருன்னு பீர்பால் முன்கூட்டியே தெரிஞ்சுக்குவாராம்.
அக்பருக்கு எப்படி வேஷம் போட்டா சிறப்பா இருக்கும்னு பீர்பாலுக்கு நல்லா தெரிஞ்சிருந்ததுனால அவர் அஷ்ரப்க்கு அதை பத்தின யோசனைகளை கொடுப்பாராம். ஒரு நாள் மாலை நேரத்துல அஷ்ரப் பீர்பாலை தேடி வந்தாரு. இன்னைக்கு இரவு அக்பர் மாறுவேடம் போட போறாரு, அவருக்கு பிச்சைக்காரர் வேஷம் போட்டு விடலாமான்னு பீர்பால் கிட்ட கேட்டாராம். தாராளமா செய்யி, சக்கரவர்த்திய பிச்சைக்காரராக்குற சக்தி உனக்கு மட்டும்தானே உண்டு அப்படின்னு பீர்பால் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு வேஷம் போடும்போது ஒட்டு போட்ட சட்டையும் பைஜாமாவும் போட்டுவிடும்படி யோசனை கொடுத்தாரு. பழைய கிழிஞ்சு போன துணியால தலைப்பாகை செய், தேஞ்சு போன பழைய செருப்புகளை அரசருக்கு போட்டுவிடு, முகத்துல கழுத்துல கைகள்லாம் கருப்பு வண்ண கோடுகளை போட்டுவிடு, சாயம் பூசி சுருங்கி போன தோலும் வெயில் பட்டு கருகி போன முகமாவும் இருக்கிற மாதிரி வேஷம் போட்டு விட சொல்லி பீர்பால் அஷ்ரப் கிட்ட சொன்னாரு. அஷ்ரப்பும் பீர்பால் சொன்ன யோசனைகள் எல்லாத்தையும் ரொம்ப கவனமா கேட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பினாரு. நான் நினைக்கிறது நடக்க போறது போல இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே பீர்பால் அங்கிருந்து நகர்ந்தாரு. பீர்பால் வீட்டுக்கு போன உடனே தனக்கும் பிச்சைக்காரர் வேஷம் போட்டு விட சொல்லி தன்னோட மனைவி கிட்ட கேட்டாரு. எதுக்காக நீங்க இந்த நேரத்துல பிச்சைக்கார வேஷம்லாம் போடுறீங்கன்னு அவரோட மனைவி கேட்டாங்களாம். நான் ஊர் முழுக்க சுத்தி பிச்சை எடுக்க போறேன், அப்போதான் பிச்சைக்காரர்களோட வாழ்க்கை எவ்வளோ கடினமானதுன்னு என்னால உணர முடியும்னு பீர்பால் அவர் மனைவி கிட்ட சொன்னாரு. நீங்களும் உங்க யோசனையும் அப்படின்னு அவரோட மனைவி அவரை ரொம்ப ஏளனமா பேசினாலும் பீர்பாலுக்கு பிச்சைக்காரர் வேஷம் போட்டு விட ரொம்ப மும்முரமா முயற்சி பண்ணாங்க. பழைய ஒட்டு போட்ட துணிகளை தேர்ந்தெடுத்து பீர்பாலுக்கு போட்டு விட்டாங்க. பழைய பிஞ்சு போன செருப்புகளை அவருக்கு கொடுத்து முகத்துல கழுத்துல எல்லாம் சாயங்கள் பூசி அசல் பிச்சைக்காரனை போலவே அவருக்கு வேஷம் போட்டு விட்டாங்க. பீர்பாலுக்கு வேஷம் நல்லா பொருந்தி இருக்கு அப்படிங்கிற திருப்தியோட அவரை அனுப்பி வச்சாங்க. வீட்டை விட்டு பிச்சைக்காரர் வேஷத்துல வெளியேறின பீர்பால் நேரா அரண்மனையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு. அரண்மனை வாயில இருந்து ஒதுங்கி ஒரு மறைவான இடத்துல நின்னுக்கிட்டு அரசருக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்திலேயே அரண்மனையோட வாசக்கதவுகள் திறக்க ஒரு பிச்சைக்காரர் வெளியே வந்தாரு. வாயில் காவலர்கள் அந்த பிச்சைக்காரரை பார்த்து வணங்கினாங்களாம். அந்த பிச்சைக்காரன் உண்மையிலே யாருன்னு இவங்களே காட்டி கொடுத்துட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்ட பீர்பால், ஏ பிச்சைக்காரா, உன் கூட நானும் சேர்ந்துக்கலாமான்னு கேட்டாராம். யாருடா நீ அப்படின்னு குரல்ல அதிகாரம் தொனிக்க பிச்சைக்காரன் வேஷத்துல இருந்த அக்பர் பீர்பாலை பார்த்து கேட்டாரு. நானும் உன்னை போல ஒரு பிச்சைக்காரன் தான்னு பீர்பால் சொல்ல, நான் பிச்சைக்காரன் இல்லைன்னு அக்பர் மறுத்தாரு. பின்ன என்ன நீ பெரிய சக்கரவர்த்தியான? பீர்பால் வேணும்னே ரொம்ப விஷமமா அக்பரை பார்த்து கேட்க, ஆமா நான் தான் அக்பர், மாறு வேடத்துல இருக்கேன்னு சொன்னாராம்.
யாருக்கிட்ட நீ கதை விடுற? நீ தான் அக்பர்னா உன்னுடைய முத்திரை மோதிரம் எங்க அப்படின்னு பீர்பால் அக்பர் கிட்ட வம்பு செஞ்சாரு. என்கிட்ட முத்திரை மோதிரம் இருக்கு, ஆனா அதையே நான் உன்கிட்ட காமிக்கணும்னு அக்பர் கேட்டாரு. நீ அந்த முத்திரை மோதிரத்தை என்கிட்ட காமிக்கலன்னா நான் எப்படி உன்னை நம்புறது? நானும் உன்னை போல ஒரு பிச்சைக்காரன் அப்படிங்கிற உரிமையில உன்கிட்ட கேட்கிறேன் அப்படின்னு பீர்பால் திரும்பவும் வம்பு பண்ணாரு. சந்தேகமா இருந்தா இதோ நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோன்னு தன்னோட முத்திரை மோதிரத்தை விரல்ல இருந்து கழட்டி அக்பர் காமிச்சாராம். அது உண்மையான முத்திரை மோதிரமா இல்ல போலியா, இங்க குடு பார்க்கலாம்னு அந்த மோதிரத்தை சோதிக்கிற மாதிரி பீர்பால் அக்பர் கிட்ட இருந்து மோதிரத்தை வாங்கினாரு. அட, நிஜமாவே இது சக்கரவர்த்தியோட முத்திரை மோதிரம் தான், ஆனா இது உனக்கு எப்படி கிடைச்சதுன்னு பீர்பால் ஆச்சரியப்படுற மாதிரி நடிச்சாராம். அட முட்டாளே, நான் தான் அக்பர்னு சொல்றேன்ல, அப்படி இருக்கும்போது இந்த மோதிரம் என்கிட்ட இருக்காம வேற யார்கிட்ட இருக்கும்னு அக்பர் ரொம்ப கோவப்பட்டு கத்த ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. சத்தத்தை கேட்டு அங்க சில காவல் வீரர்கள் வந்தாங்க. இவனை இங்கிருந்து பிடிச்சிட்டு போங்க, இவன் ஒரு திருடன் அப்படின்னு பீர்பால் கூச்சல் போட அந்த காவல் வீரர்களும் அக்பரை சிறைப்பிடிக்க வந்தாங்க. அட முட்டாள்களா, நான் தான் சக்கரவர்த்தின்னு சொல்றேன்ல அப்படின்னு அக்பர் கூச்சல் போட்டாரு. இல்ல இல்ல, அவன் பொய் சொல்றான், நான் தான் சக்கரவர்த்தின்னு சொல்லி பீர்பால் முத்திரை மோதிரத்தை காட்டின உடனே வீரர்கள் அக்பரை கைது செய்ய முயற்சி பண்ணாங்களாம். சரி சரி, போனா போகுது, அவனை விட்டுடுங்கன்னு பீர்பால் சொல்ல காவல் வீரர்களும் பீர்பாலுக்கு சலாம் போட்டுட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. மறுநாள் அரண்மனையில அக்பரை தனியா சந்திச்ச பீர்பால், பிரபு, நேத்து உங்க மோதிரத்தை நீங்க தொலைச்சிட்டீங்களான்னு கேட்க அக்பரும் ஆமாம்னு தலையசைச்சாரு. இதோ உங்களுடைய மோதிரம்னு பீர்பால் மோதிரத்தை அக்பர் கிட்ட கொடுத்தாரு. உடனே நேத்து இரவு தான் மாறு வேடத்துல இருந்தப்போ தன்னோட தகராறு செஞ்சு அவமானப்படுத்தியது பீர்பால் தான்னு தெரிய வர அக்பர் பயங்கர கோவத்துல துடிச்சாரு. உடனே பீர்பால், பிரபு, தயவு செஞ்சு கோவப்படாதீங்க, உங்களை அவமானப்படுத்துறது என்னோட நோக்கம் இல்லை. சில நாளைக்கு முன்னாடி நமக்குள்ள நடந்த விவாதம் உங்களுக்கு நினைவுல இருக்கா? என்னோட பெருமை கௌரவம் எல்லாமே என்னோட திறமையினால வந்ததுன்னும், ஆனா உங்ககிட்ட அதிகார சின்னங்களான மகுடமோ மோதிரமோ இருக்கிற வரைக்கும் தான் உங்க அதிகாரம் செல்லும்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆனா நீங்க அதை ஒத்துக்காம என்னை நிரூபிச்சு காட்ட சொல்லியிருந்தீங்க. அதைத்தான் நான் நேத்து உங்ககிட்ட நிரூபிச்சு காமிச்சேன். உங்ககிட்ட இருக்கிற முத்திரை மோதிரத்தோட சக்தி உங்களுக்கு இல்லைன்னு நான் நிரூபிச்சு காமிச்சிட்டேன்னு பீர்பால் சொன்னாரு. அக்பர் சில வினாடிகள் கோபத்துல துடிச்சாலும் மறுகணமே அவருடைய கோபம் இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போச்சு. பீர்பால் சொல்றதை கேட்டு பலமா சிரிச்ச அக்பர், எவ்வளோ சாமர்த்தியமா நீ என்ன மடக்கிட்டியே, உன் கூட சவாலிட்டு ஜெயிக்க முடியுமா என்ன? நீ ஒரு அதி புத்திசாலியாச்சேன்னு பீர்பால புகழ்ந்தாரு. அது மட்டும் இல்லாம பொற்காசுகள் நிறைஞ்ச ஒரு பட்டு பையையும் பரிசா கொடுத்தாரு.